கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 115:12 இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. தம்மிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாமல் அவர் நன்றாய் ஆசீர்வதிக்கிறவர் என்பதை குறித்து நாம் வேத வாக்கியங்களிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் 40:17 நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவர் நினைக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அவர்கள் பேரிலே நினைவாயிருக்கிறார். குறிப்பாக எளிமையானவர்கள் மேல், ஏழைகள் மேல், சிறுமைப்பட்டவர்கள் மேல் அவர் நினைவாயிருக்கிறார் என்பதை குறித்து வசனம் இன்னும் அதிகமாய் கற்றுக் கொடுக்கிறது. 1 சாமுவேல் 1:11 நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவரீர் உமது அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உமது அடியாளை மறவாமல் நினைத்தருளும் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இன்னொரு இடத்துல எழுதப்பட்டு இருக்கிறது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. யாரெல்லாம் சிறுமைப்பட்டு காணப்படுகிறார்களோ, யாரெல்லாம் உபத்திரவத்திற்குள்ளும் நிந்தைக்குள்ளும் அவமானத்துக்குள்ளும் நிரம்பி காணப்படுகிறார்களோ, அவர்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் அவருடைய சிறுமையை நினைத்தருளுகிறார் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அன்னாளை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, அன்னாளை பெனின்னாள் சிறுமைப்படுத்திக் கொண்டே இருந்தாள். நித்தமும் அன்னாளின் இருதயம் நோவும்படியான வார்த்தைகளை அவள் சொல்லிக் கொண்டே இருந்தாள். வேதம் சொல்லுகிறது, அவள் அவளை நிந்தித்துக் கொண்டே இருந்தாள். எனவே அன்னாள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருந்தாள் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடியும். ஒரு விசை அவள் வருடந்தோறும் கடந்து செல்லுகிற வழக்கத்தின்படியே ஒருவேளை சீலோவாவிற்கு சென்று அந்த ஆலயத்திலே ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டாள். ஆண்டவரே, என் சிறுமையை நீர் நினைத்தருளும், என் சிறுமையை நீர் நினைத்து எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அதை உமக்கென்று வளர்த்திடுவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி அன்னாள் மிகவும் அழுது ஜெபம் பண்ணினாள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் அன்னாளை நினைத்தருளினார். அன்னாளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தார். எனவே அன்னாள் ஆண்டவரை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, என் நிந்தை போய்விட்டது, என்னுடைய அவமானங்கள் நீங்கிவிட்டது, என்னுடைய சிறுமையை எடுத்து போட்டீர், எனவே என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை புகழ்ந்து பாடுகின்ற ஒரு பாடலை நாம் இரண்டாம் அதிகாரத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ மற்றவர்களுக்கு முன்பதாக சிறுமைப்பட்டு காணப்படுகிறாயோ, மற்றவர்கள் உன்னை நிந்திக்கிறார்களோ, மற்றவர்கள் உன்னை புறக்கணித்து போட்டார்களோ, ஒருவேளை உன் சொந்த குடும்பமே உனக்கு எதிராய் எழும்பி நிற்கிறார்களோ, கவலைப்படாதே. நீ ஆண்டவரை நோக்கி காத்திருக்கின்ற பொழுது, ஆண்டவரை நோக்கி ஒரு பொருத்தனையோடு கூட மனம் கசந்து அழுது ஜெபிக்கின்ற பொழுது, உன் அழுகையின் சத்தத்திற்கு ஆண்டவர் உடனே பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அன்னாள் மிகவும் அழுது ஜெபித்தாள். ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்தார், ஒரு சாமுவேலை கொடுத்தார். சாமுவேலை கர்த்தருக்கென்று வளர்த்து விட்டாள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உன் சிறுமையை எடுத்து போடுவேன் என்று சொல்லுகிறார். உனக்குண்டான நெருக்கங்களை நான் விலக்கி போடுவேன் என்று சொல்லுகிறார். நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நோக்கிப்பார், அவர் உன்னை ரட்சிப்பார், அவர் வந்து உனக்கு உதவி செய்வார். உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அதிசயத்தை காண்பாய். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம், வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. இவர்களுக்குள்ளே காணப்படுகிற சிறுமை இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். ஆண்டவரே, யாரெல்லாம் இவர்களை நிந்திக்கிறார்களோ அவர்களுக்கு முன்பதாக நீர் இவருடைய தலையை உயர்த்தி எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. ஆண்டவரே, சத்துருக்களின் போராட்டத்தின் மத்தியிலும் நீர் இவர்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி விட்டபடினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தருடைய கரம் கூடவே இருந்து பலமாய் அற்புதங்களை செய்யட்டும், அதிசயங்களை இவர்கள் காணட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.